Good evening, students. Eighth Science second lesson physics part force and pressure அப்படிங்கிற லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம். விசையும் அழுத்தமும் அப்படிங்கிற டாபிக். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக்ஸ் வந்து Pascal's law. It is very important law. Pascal's அப்படிங்கிறத லா வந்து யூஸ்வலா நிறைய இடங்கள்ல நம்ம பயன்படுத்துவோம் டே டு டே லைஃப்ல. So very easy concept to register in our mind. நமக்கு எளிதாக புரியக்கூடியது. ஏன்னா லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தபோது கூட நான் அந்த சிமுலேஷன் ப்ரெஷர், வாட்டர் ப்ரெஷர் எப்படி இருக்கும், சாலிட்ல எப்படியெல்லாம் நமக்கு ப்ரெஷர் வந்து நமக்கு வந்து செயல்படும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கான்செப்ட் பிக்சர்லாம் பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு அந்த டாபிக்ஸ் வந்து எப்படி ரெஜிஸ்டர் ஆச்சோ அதே போல in this concept also very easy to understand. The concept Pascal's law அப்படின்னு சொன்னாலே பாஸ்கல் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டா ஒரு ஃபாரின் என்னது சயின்டிஸ்ட், ஒரு வெளிநாட்டு அறிவியலாளர் தான் இந்த கான்செப்டை கண்டுபிடிச்சாங்க. ஸோ ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு இடத்துல நமக்கு வந்து செயல்படக்கூடிய ஒரு என்னது ஒரு அழுத்தம் என்பது அதனுடைய எல்லா இடங்களிலும் சமமாக அதனுடைய அழுத்தமாகப்பட்டது இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட். ஓகேயா? க்ளோஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்ல நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறது எல்லா இடத்திலும் சமமாக பரவும் அப்படிங்கிறது தான் இதனுடையது. ஓகே, ஸோ இதற்குண்டான இந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பிக்சர் அப்புறம் சொல்றேன், உங்களுக்கு ஷோ பண்றேன். ஸோ இப்போ என்ன பண்ணிருக்கோம், இந்த ஒரு பந்து தான் எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு எக்ஸ்பெரிமெண்டா ஒரு க்ளோஸ்டு பால், நம்ம ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஒரு ஐஸ்கிரீம்னா மேல என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஓப்பன் இந்த இடத்துல ஒரு கவர் மாதிரி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்துட்டு என்ன பண்ணுவோம், நம்ம ஃபுல்லா தண்ணி ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நம்ம வேற ஏதாவது வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கவரை எடுத்துட்டு இதுல வாட்டர் ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், எல்லா இடத்துலயும் ஹோல் ஒரே மாதிரியான டைரக்ஷன்ல கரெக்டா இதே மாதிரி அருகருகில இருக்கிற மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, நம்ம இந்த இடத்துல ஹோல்ஸ் கிரியேட் பண்ணிட்டு நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிட்டு அண்ட் then நீங்க என்ன பண்ணுங்க, இதை ஓப்பன் பண்ணுங்க. ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு செல்லோ டைப் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணினோம்னா எல்லா இடத்துல இருந்தும் Force ஒரே மாதிரி இருக்கும். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த இந்த மூணு ஜார் இல்லையா, வேற வேற ஹோல்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப வாட்டரனுடைய ப்ரெஷர் எப்படி இருந்தது, நமக்கு பக்கத்துல இருக்கும்போது என்ன ஆகும், அதனுடைய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருந்தது. இது ரெண்டுலயும் இதை விட குறைவா இருந்தது.
இல்லையா? இப்போ இதுல நம்ம பார்க்க போறது இந்த இடத்துல என்ன பாஸ்கலினுடைய விதி அப்படின்னு சொன்னா நம்ம டைரக்ஷன்ல எல்லா டைரக்ஷன்லயுமே ஒரே மாதிரியான ப்ரெஷர் அப்படிங்கிறது எக்ஸர்ட் ஆகும். க்ளோஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல்ல நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது அந்த வாட்டர்ல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டுக்கும் ஈக்குவலாக ஷேர் பண்ணும் அப்படிங்கிறது தான் பாஸ்கல் லா. பாஸ்கல் விதி என்பது ஒரு மூடிய என்னது ஒரு வெசல்ல நம்ம என்ன பண்றோம், வாட்டர் அப்ளை பண்றோம். இது ஆக்சுவலா என்னது, தண்ணியில இருக்கக்கூடியதுதான். திரவங்களால் செலுத்தப்படக்கூடிய அழுத்தம் அப்படிங்கிறது தான் நம்ம கான்செப்ட் பார்த்துட்டு இருக்கோம். ப்ரெஷர் எக்ஸர்டட் இன் லிக்விட்ஸ் அப்படிங்கிற டாபிக்ஸ்ல தான் பாஸ்கல்ஸ் விதி அப்படிங்கிறது வருது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இதனுடைய uses. Uses of Pascal's law. Pascal's law எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம பாக்குறது நம்ம இது டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் ரிப்பேர் பண்ணுவோம்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய வெயிட்டான ஒரு மெட்டீரியல் இல்ல, அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம ரிப்பேர் பண்றதுக்கு விடுறோம் அப்படின்னு சொன்னா அவங்களால அதை தூக்க முடியுமா? காரு லாரி எல்லாத்தையுமே. அப்ப எப்படி லிஃப்ட் பண்ணுவாங்க? வெஹிக்கிள்ஸ ஆட்டோமொபைல் சர்வீஸ் ஸ்டேஷன்ல நமக்கு லிஃப்ட் பண்ணக்கூடியது ஒரு ஜாக்கி மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த வண்டியை இதுக்கு மேல நிறுத்திட்டு இந்த பம்பை ஃபுல்லா லிஃப்ட் பண்ணும்போது ஈக்குவல் ப்ரெஷரா எல்லா இடத்துலயுமே சரியாக மேல அந்த வெஹிக்கிள் கரெக்டா இல்லைன்னா நமக்கு அந்த மெட்டி நமக்கு வந்து எடுக்கக்கூடிய டூ வீலரோ ஃபோர் வீலரோ எந்த ஒரு வண்டியோ சரியானபடி மேல லிஃப்ட் ஆகணும், ஈக்குவலான Force கொடுக்கணும்னு சொன்னா இதுதான் பாஸ்கல் விதிப்படி இங்க இருக்கக்கூடிய அடியில இருக்கக்கூடிய அந்த தம்பம் என்ன பண்ணும், அந்த வண்டியை மேல தூக்கி நிறுத்தினா அதுக்கடியில மெம்பர்ஸ் போயிட்டு அதுல என்ன பிரச்சனையோ சரி பண்ணுவாங்க. சோ அந்த இடத்துல இது அப்ளை ஆகுது. அண்ட் then next நமக்கு வந்து ஸ்பீட் பிரேக் சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்பீட் பிரேக்லயும் என்ன ஆகும், ஈக்குவலா வண்டி மேல எழும்பி வரும்பொழுது சரியான ப்ரெஷர் கொடுத்து நகர்த்துறதுக்கு. அண்ட் then நம்ம வந்து ஒரு காட்டன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னது நமக்கு வந்து பஞ்செல்லாம் ஈக்குவலா என்ன பண்றாங்க, அதை ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப அது வெயிட்லெஸ் மெட்டீரியல் தான் அப்படின்னாலும் என்னது நமக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை பேக் பண்றதுக்கும் இந்த இடத்துல அந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல ஃபுல்லா ஃபில் பண்ணுவாங்க. ஓகேயா? சோ இந்தந்த பிளேஸ்ல தான் என்னன்னு கேட்டா இந்த பாஸ்கல்ஸ் அப்படிங்கிற இதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது. ஓகேயா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது Surface tension. Surface tension அப்படின்னு சொன்னா பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பரப்பு இழுவிசை அப்படிங்கிற கான்செப்டும் இதெல்லாம் ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க வந்து முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல சயின்ஸ் டேர்ம் பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு தண்ணியில நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இதுவுமே. சோ எப்படி நமக்கு வந்து Pascal's law பார்த்தோம், அதே மாதிரி ப்ரெஷர் பாட்டில்ஸ்ல ஈக்குவலா இருக்குமா வேரி ஆகுமான்னு பார்த்தோம்ல, அது போல நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இந்த Surface tension. Surface tension அப்படின்னு சொல்றது நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸாம்பிள் ஒரு கண்ணாடி டம்ளர்ல நம்ம என்ன பண்ணிருக்காங்க, தண்ணியை ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு தண்ணியை சக் பண்ணக்கூடிய ஒரு பேப்பர் இல்லையா, ஒரு உறிஞ்சு தாளை மேல வச்சோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், அதுல ஒரு என்ன பண்ணணும், ஒரு ஊசிய சின்னதா அது மேல வச்சோம் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆகும், கொஞ்ச நேரத்துல அந்த தண்ணியில அது என்ன ஆகும், அந்த பேப்பர் ஆகப்பட்டது உள்ள மூழ்கிடும். சரிங்களா? அப்ப மூழ்கும் போது அது என்னது, மேல அந்த தண்ணியில காகிதத்துக்கு மேல என்னது, அதுக்கு மேல இருக்கக்கூடிய அடர்த்தியை காட்டிலும் தண்ணியில மூழ்கிய நிலையில அது இருந்தாலும் அந்த பேப்பர் ஆகப்பட்டது ஃபுல்லுமே அது ஊசிதான் மேல இருந்தாலும் வெயிட்டான மெட்டீரியல் உள்ள மூழ்கும் பொழுது என்ன ஆகாது, மூழ்காம மிதக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? சோ திரவத்தினுடைய மேற்பரப்புல நமக்கு செயல்படக்கூடிய அந்த ஒரு விசையை தான் என்னன்னு சொல்றோம், இந்த Surface tension, பரப்பு இழுவிசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மழை அப்படின்னு சொன்னாலே நமக்கு துளி மேல இருந்து எந்த ஒரு தண்ணீர் வந்தாலுமே நமக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரியான ஒரு ஷேப்ல தான் கண்டிப்பாக இருக்கும். அது செடி கொடி மரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா நமக்கு தெரியும், மழை முடிஞ்சு நமக்கு அந்த இலையில இருந்து அந்த துளியாகப்பட்டது இப்படி வரும்பொழுது என்ன ஆகும், சின்னதா இப்படி இதே மாதிரியான ஷேப்ல தான் எல்லா தண்ணீர் துளிகளும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதெல்லாம் எதனாலன்னு கேட்டா இந்த பரப்பு இழுவிசை அப்படிங்கிற ஒரு இதனாலதான் நமக்கு இந்த ஒரு ஸ்பியர் கோல ஷேப், கோல வடிவம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பரப்பு இழுவிசைங்கிறது எங்க இருக்கும்னு கேட்டா லிக்விட்ல தான் அப்ளிகபிள் ஆகும். தண்ணீரில் திரவத்துல இருக்கக்கூடிய ஒரு நேச்சர் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். ஓகே, சோ அப்ப திரவத்துல மேற்பரப்புல ஓரலகு நீளத்திற்கு செங்குத்தாக செயல்படக்கூடிய ஒரு விசை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? அததான் நம்ம சொல்லக்கூடியது Surface tension அப்படிங்கிற கான்செப்ட். ஓகே, சர்ஃபேஸ் டென்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது லிக்விட் மெட்டீரியல்ஸ்ல மேல நடக்கக்கூடிய ஒரு எக்ஸ்டர்னல் Force அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, சோ இதனுடைய பயன்பாடுகள் எங்கெல்லாம் இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா, தண்ணி அப்படிங்கிறது மேல எழும்பி செல்கிறது. இப்போ ஒரு செடியில நம்ம என்ன பண்றோம், தண்ணியை மே விடுறோம் இல்லையா, ஒரு மரத்திற்கு நம்ம என்ன பண்றோம், மூலமாக ஸ்டெம் மூலமாக தான் எல்லா இடத்துக்குமே என்ன ஆகுது, தண்ணி போகுது இல்லையா. என்ன ஒரு Force அப்படின்னு சொன்னா இந்த பரப்பு இழுவிசை அப்படிங்கிற இந்த Surface tension அப்படிங்கிற ஒரு செயல்பாடாகப்பட்டது இந்த இடத்துல நடக்குது. அதனாலதான் செடி கொடியில நம்ம என்ன பண்றோம், வாட்டர் நமக்கு கொடுத்தாலும் அது எல்லா இடத்துலயுமே Surface tension அப்படிங்கிற ஒரு செயல்பாடு ஆக்ஷன் இந்த இடத்துல நடைபெறுது. வேர்கள் தண்ணியை உறிஞ்சி தண்டுக்கு கொடுக்குது, இலைக்கு கொடுக்குது, பூக்கு கொடுக்குது, பழத்துக்கு கொடுக்குது. எல்லா இடத்துக்குமே அந்த தண்ணியாகப்பட்டது மேலே எழும்பி வர்றதுக்கு காரணமே இந்த Surface tension அப்படின்னு சொல்லலாம். அப்ப பரப்பு இழுவிசை மூலமாக நமக்கு என்ன ஆகும், தண்ணி மேல ஏதாவது எண்ணெய் அப்படின்லாம் சொன்னா ஃபுல்லுமே அது என்ன ஆகும், நம்ம ஏதாவது ஒரு புயல் காத்தெல்லாம் அடிக்குது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், கப்பல் போட் அதெல்லாம் டேமேஜ் ஆயிடும் இல்லையா? அப்ப அது மேல இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் மேல ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி த இல்லாம பண்ணணுங்கிறதுக்காக அது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கும் இந்த Surface tension அப்படிங்கிறது நமக்கு வந்து ஹெல்ப் ஆகுது. அண்ட் then நமக்கு சின்னதா நீர் சிலந்தி அப்படின்னு ஒரு பூச்சி இருக்கு. அந்த பூச்சி என்னன்னு கேட்டா இந்த சர்ஃபேஸ் டென்ஷனுடைய இந்த செயல்பாடுல தான் அந்த பூச்சியாகப்பட்டதே தரையில அது மூவ் ஆகக்கூடியதே அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு இழுவிசை காரணமாக. சோ பரப்பு இழுவிசைனா தண்ணி மேல இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறுகள் ஒரு மேல என்னன்னு கேட்டா ஒரு சவ்வு போல ஒரு மெம்பரேனா அந்த இடத்துல நமக்கு வந்து என்னன்னு கேட்டா ஃபுல்லுமே தங்களுடைய பரப்பை குறைச்சிக்குது. அது மேல செயல்படக்கூடிய விசை எல்லாத்தையுமே என்ன பண்ணுது, பரப்பு விசையை குறைக்கிறதுனாலதான் அதுல இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எல்லாமே அது எக்ஸ்டர்ன் ஆகி ஒரு சவ்வு போல செயல்பட்டு அந்த ஊசியை என்ன பண்ணுது, மூழ்காம மேல மிதக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சரிங்களா? ஒரு திரவத்துல இருக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம், லிக்விட்ல இருக்கக்கூடிய ஒரு செயல். சோ தண்ணியினுடைய எல்லா மூலக்கூறுகளுமே அதனுடைய என்னது அதனுடைய புறப்பரப்ப என்ன பண்ணுது, சின்னதா எடுத்துக்கிட்டதுனாலதான் அந்த விசை அப்படிங்கிறது அந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய ஊசிய முழுகாம நமக்கு பாத்துக்குது. ஓகேயா? நெக்ஸ்ட் டாபிக் நம்ம பாக்குறது என்னன்னு கேட்டா விஸ்காசிட்டி. விஸ்காசிட்டி அப்படின்னு சொன்னா பாகியல் விசை அப்படின்னு சொல்லுவோம். பாகியல் விசை அப்படின்னா என்னப்பா, நமக்கு ஒவ்வொரு பொருள் நம்ம தனித்தனி தனியாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் நம்ம வந்து என்னது லிக்விட் மெட்டீரியல்ஸ் நம்ம பயன்படுத்துறோம். எண்ணெய் வகைகள், தண்ணீர். அப்ப நீர்ம பொருட்கள் அப்படின்னு சொன்னா எண்ணெய், தண்ணி, எண்ணெயிலேயே தேங்காய் எண்ணெய், நெய், தேனு எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா? விளக்கெண்ணெய் இல்லையா, கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் then kerosene, மண்ணெண்ணெய் அப்படின்னு சொல்றோம். சோ இத்தனை எண்ணெய்கள், இத்தனை லிக்விட் மெட்டீரியல்ஸ் நம்ம பயன்படுத்துறோம். தண்ணிங்கிறது ஒரு டம்ளரை நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னா காஃபி டீ தெரியாம கைப்பட்டாலும் என்ன ஆகும், கொட்டிட்டா இம்மீடியட்டா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிடும்.
அப்படியே முழுவதும் டம்ளர் தண்ணி, வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணியை கொட்டினோம்னா முழு தண்ணியுமே கொட்டி போயிடும். கீழே முழுசுமே என்னாகும், கொட்டி ஓடி போயிடும் இல்லையா? அது அப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த விஸ்காசிட்டி, பாகியல் விசை அப்படிங்கிறது எப்படி இருக்கு, ரொம்ப குறைவாக இருக்கு. அப்படிங்கறதுனாலதான் என்ன ஆகுது, அது முழுவதுமாக அப்படியே எல்லாமே வேஸ்ட் ஆயிடுது. சரியா? அண்ட் then தேங்காய் எண்ணெய், இதை கம்பேர் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய்ங்கிறது என்ன ஆகும், ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் டக்குன்னு வேகமா கொட்டினாலும் முழுவதுமா வராது தண்ணி அளவுக்கு, ஒரு பாதி டம்ளர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெய் அப்படின்னு சொன்னா மெல்ட் ஆயிருந்தது அப்படின்னு சொன்னா இமிடியேட்டா போயிடும். தேன் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா? தேனை எடுத்து இதே மாதிரி ஒரு பாட்டில் டக்குன்னு தெரியாம கை தவறி நம்ம என்ன பண்றோம், அதை தட்டிட்டோம் சொன்னா என்னது, முழுவதுமா வேகமா தண்ணி எந்த அளவுக்கு வேகமா ஃப்ளோ ஆச்சோ கொட்டுச்சோ அதே மாதிரி இருக்குமா? இருக்காது. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகும், மிக குறைந்த அளவு. ஏன்னா அதுல அந்த பாகியல் விசை என்பது விஸ்காசிட்டி அப்படிங்கிற தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கு. ஓகேயா? அப்ப விஸ்காசிட்டி எதுக்கெல்லாம் நமக்கு வந்து அதிகமா இருக்கு, எதுக்கு குறைவாக இருக்கு அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு திரமும் வெவ்வேறு நம்ம ஸ்பீட்ல நகருது அப்படிங்கறத நம்மளால கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ப்ரூஃப் பண்ண முடியும். அது பாய்கின்ற தன்மை அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்து அதற்கிடையே நடக்கக்கூடிய ஒரு இயக்கம். சரியா? நம்ம வந்து தட்டி கொட்டுறோம்னு சொன்னாலும் அந்த ஒரு பாத்திரத்துல இருக்கக்கூடிய பொருளில் இருக்கக்கூடிய அதனுடைய வேகம் எப்படி இருக்கும், மாறுபடும். அதுதான் இந்த ஒரு தன்மை, விஸ்காசிட்டி அப்படிங்கிற தன்மையினாலதான் அந்த பாகு நிலைங்கிற ஒரு தன்மை இருக்கிறதுனால அது வந்து என்ன ஆகும், நகரக்கூடிய தன்மையும் மாறி இருக்கு. இப்போ அதே மாதிரி விளக்கெண்ணெய் எடுத்தாலும் மோர் ஆர்லெஸ் தேன் மாதிரியே தான். ரொம்ப அதுவும் எப்படி இருக்கும், நீ கீழே இப்படியே என்ன டேர்ன் பண்ணாலுமே ஒரு ஒன் ஆர் டூ டிராப்ஸ் பொறுமையா தான் வரும். இதே கெரோசின் அப்படின்னு சொன்னா ஈக்குவல் டு வாட்டர், வேகமாக தான் மூவ் ஆகும். அதில் நமக்கு இந்த பாகியல் தன்மை விஸ்காசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. அடுத்தடுத்து அதுல இருக்கக்கூடிய அந்த பொருளினுடைய செல் தன்மை எப்படி இருக்கோ அதை பொறுத்துதான். நம்முடைய ரத்தம் என்பது எப்படி இருக்கும், பிளட் அப்படிங்கிறது வேகமா தான் மூவ் ஆகும், லிக்விடா தான் இருக்கும் இல்லையா? அது போலதான் ஒவ்வொரு லிக்விடினுடைய நேச்சர் என்பது மாறுபடும். அதுதான் நம்ம சொல்லக்கூடிய இந்த பாகியல் விசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதற்குண்டான ஒரு பாகியல் விசைனா நம்ம எதுக்கெல்லாம் பார்த்தோமோ அதுக்குண்டான எக்ஸாம்பிள்ஸ் இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங் நம்ம பார்த்தது Pascal's law. So external pressure நம்ம கொடுக்குறோம். ஒரு பந்துல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அதை நான் அழுத்துறேன். அழுத்தும் பொழுது என்ன ஆகும், எல்லா இடத்துலயும் சீரா ஒரே மாதிரி தான் வருது. Pressure apply to one point of liquid is transmit equally in all direction. எல்லா திசைகளிலும் அந்த தண்ணியாகப்பட்டது ஒரே வேகத்தில் வருகிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான எக்ஸாம்பிள் பிக்சர் தான் இது. சரியா? நெக்ஸ்ட் நம்ம பார்த்தது Surface tension அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இல்ல இந்த சிமுலேஷன்ல பாருங்க. இப்ப நெக்ஸ்ட் இதை பார்த்துட்டு அடுத்ததுக்கு மூவ் ஆகும். சோ இதுல வந்து என்னது, ஒவ்வொரு செயல்பாடும் நம்ம பார்த்தோம் இல்லையா, எவ்வாறு தண்ணி மூவ் ஆகுது, கீழ இருந்து கொட்டுதோ அல்லது டேம்ல இருந்து கொட்டுதோ, எப்படி இருந்தாலும் அதனுடைய ப்ரெஷர் நம்ம பாக்குறதே Force and pressure அப்படிங்கிற லெசன் தான் இல்லையா? சோ இதுல இருக்கக்கூடிய ப்ரெஷர், நான் ஒரு டேப்பை ஓப்பன் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆகும், அந்த டேப் வந்து முழுவதுமாக எப்படி அதை நம்ம ஓபன் பண்றோங்கிற தன்மை தான். இங்க பாருங்க, இதுல எல்லா இடத்துலயும் எல்லா துளைகளிலும் ஒரே மாதிரி தான் என்ன ஆகும், Force அப்படிங்கிறது நகரும். இப்போ நான் இதை மூவ் பண்ணும்போது தண்ணி அப்படிங்கிறது என்ன ஆகுது, ஃபுல்லும் மாறுது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளோ இதுல பாருங்க, செகண்ட் எப்படி போகுது தண்ணி பாருங்க, ஒரே மாதிரியான அழுத்தம் அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். இப்போ அழுத்த மாறுபாடு அதிகமா இருக்கு, இப்ப குறைவா இருக்கும்போது அதனுடைய அழுத்தம் எப்படி இருக்கு, ஒரு பொருள்ல நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸை பொறுத்து தான் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அப்படிங்கிறது நகரும் அப்படின்னு பார்த்திருக்கோம். இதுல நான் என்ன பண்றேன், அதனுடைய ப்ரெஷரை குறைக்க குறைக்க அந்த பைப்ல போகக்கூடிய அந்த இது பைப்பை நான் எப்படி ஓபன் பண்றேனோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். சி here, நான் Force அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது, அது முழுவதுமாக அதுல Force ரொம்ப அதிகமான அளவுல அது போகுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒரு வாட்டர் டவர்ல மேல இருந்து தண்ணியை நம்ம என்ன பண்றோம், ஃப்ளோ பண்ணி ஃபில் பண்ண வரோம். அப்படி ஃபில் பண்ண வரும்போது என்ன ஆகும், இந்த இடத்துல தண்ணிங்கிறது எந்த அளவுக்கு வேகமா நமக்கு வந்து ஸ்பீட் நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லுமே அது வந்து மாறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல பாருங்க, டென்சிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம என்ன சொன்னோம், மாறும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதனுடைய அளவும் நமக்கு மாறுதுன்னு எடுத்துக்கலாம். One second, sorry. ஒரு டவர்ல அப்படின்னு ஃபில் பண்ணும்போது பாருங்க எவ்வளவு வேகமா ஃபில் ஆகுது இல்ல, எல்லா இடத்துலயும் என்ன ஆகுது, நமக்கு ஒரே மாதிரியான Force. நம்ம எல்லா துளைகளையும் என்ன பண்ணோம், நகர்த்தும் பொழுது ஒரே மாதிரி தான் நகருது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் இப்போ இதுல வேகமா ஃபில் ஆச்சு இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு இதுல Force கொடுக்குறோமோ அதே அளவு தான் என்ன ஆகும், நமக்கு வந்து எந்த எவ்வளவு வெயிட் கொடுக்குறோம் அப்படிங்கிறதும் நமக்கு இதுல இருக்கு. எந்த அளவு Force வெயிட்டை கொடுக்க கொடுக்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷரும் மாறும், அதனுடைய வேகம் அப்படிங்கிறதும் இதுல ஃபில் ஆகும் அப்படிங்கிறதும் நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன், ஸோ சரியா வரல இதுல. ஸோ இதுதான் மெயினான கான்செப்ட். நமக்கு வந்து ஃப்ளோ அப்படிங்கும்போது ப்ரெஷர் எவ்வாறு மாறுபடுது அப்படிங்கிறது அழுத்தத்தை பொறுத்து, அது தண்ணி மேல இருந்து ஃபில் ஆனாலும் நமக்கு அதனுடைய வேகம் மற்றும் அதனுடைய அழுத்தம் நமக்கு ஈக்குவலா தான் ஃபுல்லா வரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நேச்சர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து ஆஹ் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா என்ன டாபிக் அப்படின்னு சொன்னா உராய்வு. உராய்வு அப்படின்னு சொன்னா என்னது, நமக்கு வந்து எவ்வாறு நமக்கு ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொன்னா உராய்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிறது வந்து எவ்வாறு நமக்கு ஒரு பொருளாகப்பட்டது தரையில நமக்கு நடந்தா எப்படி நமக்கு விஸ்காசிட்டி சொன்னோம் இல்லையா, மண்ணனா எப்படி எல்லாம் மாறுதுன்னு, அது போல நம்ம தரையில நடக்கும் போதே என்ன ஆகும், நமக்குன்னு ஒரு கிரிப் இருக்கு. சோ ஃப்ளோர் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், நமக்கு பலவிதமான ஃப்ளோர்ஸ் இருக்கும், விதவித விதமான ஒரு தரை மாறுபாடு. நமக்கு வந்து மண் தரையை பார்த்திருக்கோம், சிமெண்டால இருக்கும், அண்ட் then நமக்கு சாதாரணமாக டைல்ஸு, மார்பிள்ஸு ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி இருக்குமா கிரிப்பு? மணல்ல நடக்கிறோம் இல்லையா? இப்ப பல வகையா நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய தரையினுடைய மாறுபாடு இருக்கு. நம்ம கீழே விழாம இருக்கணும்னு சொன்னா இதுல ஒவ்வொன்னுலயும் நம்ம நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய மாறுபாடு எப்படி இருக்கும், கண்டிப்பாக மாறிதான் இருக்கும் இல்லையா? ஏன்னா மணல்ல நடக்கும்போது நம்மளால கால் புதைய ஃபுல்லுமே நடக்கும், வேகமா நடக்க முடியாது. சாதாரண தரை நம்ம வந்து ஒரு என்னது தார் ரோடு இருக்கு இல்லையா, அதுல நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், ரொம்ப நார்மலா வேகமா நடக்கலாம். சிமெண்ட் ரோட்ல வேகமா, இதே டைல்ஸ்லயும் மார்பிள்ஸ்லயும் நடக்கும்போது நமக்கு என்ன ஆகும், கிரிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி என்ன ஆகும், நம்மளால வேகமாக நடக்கவே முடியாது. அப்ப உராய்வு தன்மை அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும், ஈரமான தரை, அதுவும் வெட் பிளேஸ் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக மாறுபடும். ஈரமான தரையில நம்மளால வேகமாக நடக்கவே முடியாது. சாதாரண ரோடு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், நார்மலா வேகமா இருக்கும். நம்ம அதுலயே தண்ணி இருந்ததுன்னு சொன்னா நம்மளால ஃபோர்ஸா நமக்கு நடக்க முடியாது. காரணம் அங்க இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன் தான். சோ அப்ப நமக்கு வந்து ஃப்ரிக்ஷன் அப்படி எப்படி இருக்கும் அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஃபுல்லுமே ஒரு ரெண்டு பொருள்களுக்கு என்ன பண்ணும், அது நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஒரு Force தொடுத்தன்மை சொல்லுவோம். இப்ப நம்ம வந்து ஒரு டயர் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டாட்ஸ் அது மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது நார்மலா அந்த டயர் ரொம்ப தேஞ்சு போயிடுது அப்படின்னு சொன்னா பிரேக் பிடிச்சா நிக்கவே நிக்காது. அப்ப டயர் மாத்தணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. சோ அது போல அந்த டயர் மேல இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் தான் ரோட்ல வேகமாக செயல்படக்கூடியது. இந்த உராய்வு தன்மை அப்படிங்கிறத கொடுக்கறது எல்லா வகையானது, அது சைக்கிளா இருந்தாலும் சரி, பெரிய ட்ரக்கா இருந்தாலுமே அதுல இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிறது தான் மாறுபடும். உராய்வு விசை நம்மளால இருக்கிறதுனாலதான் என்ன பண்ண முடியுது, எல்லா இடத்துலயுமே நமக்கு நார்மலா சாதாரணமாக செயல்பட முடியும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஒரு பொருள்களினுடைய தூடு தன்மையில ஏற்படக்கூடிய அந்த ஒரு செயல்பாடு தான் நம்ம என்ன சொல்றோம், அது மூவ் ஆகும் போது ஒரு ஒரு இது உருவாகக்கூடிய ஒரு விசை தான் நம்ம என்ன சொல்றோம், உராய்வு விசை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம செயல்படக்கூடிய திசைக்கு எதிர் திசையில நமக்கு உருவாகக்கூடியது அப்படிங்கிறது தான் இந்த உராய்வு. உராய்வு என்பது என்னது, வேகமாக செயல்படக்கூடிய இயக்கத்துக்கு நமக்கு அது என்ன பண்ணுது, பிரேக் கொடுக்குது நமக்கு. அது ஒரு சின்னது இல்ல, நம்மளால என்ன பண்ண முடியாது, பிரேக்கே கொடுக்காம போயிட்டே இருக்கும் இல்லையா? அப்ப எதிரில இருக்கக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய விசை இதான் உராய்வு விசை. உராய்வு விசை நமக்கு வந்து என்ன இருக்கு, அந்த ஃப்ரிக்ஷன் இருக்கிறதுனாலதான் என்ன ஆகும், நமக்கு அந்த பொருள் அப்படிங்கிறது தேய்மானமும் இருக்கு. அதிகமான பொருட்கள் ரொம்ப தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம், நம்ம செருப்பெல்லாம் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அப்படியே Force கொடுத்து கொடுத்து நடப்பாங்க. அந்த அப்ப என்ன ஆகும், அந்த செருப்பாகப்பட்டது சாதாரணமா காலை தூக்கி நடக்காம தேய்ச்சி தேய்ச்சி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், அது சீக்கிரமா அதனுடைய லைஃப் அப்படிங்கிறது முடிஞ்சிரும், லைஃப் பீரியட் இல்லையா? அப்ப உராய்வினால அதனுடைய பொருளினுடைய சேதம் என்பது நமக்கு அதிகமாகும். மேலும் வெப்பத்தை உருவாக்கும். பார்த்திருக்கீங்கல்ல சினிமால, என்னது நமக்கு வந்து ஒரு தீப்பொறி, செருப்பை வேகமா வச்சு நடந்தாலும் என்ன ஆகும், நமக்கு தீப்பொறி. உராய்வுனால நமக்கு நெருப்பு உருவாகிறது அப்படிங்கறத அந்த நாள்லயே ஓல்டன் டேஸ்ல ரெண்டு கற்களை என்ன பண்ணிருக்காங்க பழங்கால மனிதர்கள், நம்ம உரசி பார்க்கும் பொழுதுதான் நெருப்புன்னு ஒண்ணு வருதுங்கிறதையே வெப்பம்ங்கிறதையே கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா? அப்ப உராய்வுனால நெருப்பு வரும் அப்படிங்கறது கண்டிப்பா நம்மளால ப்ரூஃப் பண்ண முடியும் இல்லையா? சோ அதுல நமக்கு வந்து இதனுடைய என்னது ஃபுல்லும் கிளாசிபிகேஷன் அப்படின்னு சொன்னா வகைகள். உராய்வுல நமக்கு வந்து என்னென்ன வகை இருக்கு அப்படின்னு சொன்னா நிலை உராய்வு, இயக்க உராய்வு அப்படின்னு இரண்டு வகையான உராய்வு நமக்கு இருக்கு. ஓகே, நிலை உராய்வுன்னா என்னது, இயக்க நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது ரெஸ்ட்ல இருக்கக்கூடியது, ஓய்வுல இருக்கக்கூடிய ஒரு பொருள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு என்னது அந்த உராய்வை தான் நம்ம என்ன சொல்றோம், நிலை உராய்வு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுவே எப்படி இருக்கு நமக்கு ஃபுல்லுமே அது வந்து என்னது செயல்பாடு இல்லாம இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இடத்துல வரக்கூடியதுதான் என்ன சொல்றோம், ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன். ஸ்டாட்டிக் அப்படின்னு சொன்னா என்னது, நிலைக்கு வந்து எல்லா பொருள்களுமே ரெஸ்ட் பீரியட்ல இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய உராய்வு. நான் பொருள் வாங்கி இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது அப்படியே இருக்குமா? கண்டிப்பாக அதுலயும் ஒரு தேய்மானம் என்பது இருக்கும், டிப்ரிசியேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த இடத்துல நிலையாக இருக்கக்கூடிய பொருள்கள்ல இருக்கக்கூடியது. அடுத்தது நம்ம கைனடிக் ஃப்ரிக்ஷன். கைனடிக் அப்படின்னு சொன்னா என்னது, இயக்கம். இயங்கப்படக்கூடிய பொருட்கள்னா கண்டிப்பாக தேய்மானம். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கேன்னா கிழிஞ்சு போச்சுன்னா, அம்மா நிறைய படிச்சிருக்கேம்மா, அதான் புக்கே கிழிஞ்சே போச்சு, நான் படிச்சு படிச்சுதாம்மா கிழிஞ்சிருச்சு, நோட்டெல்லாம் நான் எழுதி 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 கிழிச்சிட்டேம்மா, சோ அதை நான் பயன்படுத்தி இருக்கேன், பேனா இப்பதானடா வாங்கி கொடுத்தோம் அம்மா, எழுதி எழுதி தீந்து போச்சுமா இல்லையா? என்ன சொல்லியிருக்கோம், அதனுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அதுல என்ன ஆகும், அந்த தேய்மானம் அப்படிங்கிறது உருவாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சோ அதுதான் என்ன சொல்றது, இயக்கத்தில் உராய்வு. பொருள்கள் இயங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அதுல இரண்டு பொருட்களுக்கு நடுவுல ஏற்படக்கூடிய ஒரு உராய்வு மூலமாக என்ன ஆகுது, நமக்கு அந்த ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிறது உருவாகுது. ஓகேயா? நெக்ஸ்ட் இது வந்து எதெல்லாம் பாதிக்குது, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் திங் அதனுடைய பரப்பு. நம்ம எந்த மாதிரி தரைன்னு சொன்னோம் இல்லையா, சொர சொரப்பா இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிருக்கோம், வேகமா நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப நமக்கு வந்து தார் ரோட்ல ஒரு என்ன ஆகுது, ஒரு நார்மலாக இது ரோட் மூவ் ஆகுது வெஹிக்கிள் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல என்ன ஆகும், டயர் ரொம்ப நம்ம ஒரே இடத்துல யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். அந்த மாதிரி ரோட்லன்னு சொன்னா கண்டிப்பாக தேய்மானம் என்பது அதிகமா இருக்கும். வழவழப்பான பொருள் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், இப்ப ட்ராலி எல்லாம் மூவ் பண்றாங்க ரயில்வே ஸ்டேஷன், அதுல எல்லாம் வீல் இருக்கும். அப்ப என்ன ஆகும், அந்த வீல் மூலமா அப்படியே நகர்த்திட்டே போயிருவாங்க. அப்ப வேகமா அந்த தரையில என்ன ஆகும், மெட்டீரியல்ஸ் எல்லாமே மூவ் ஆயிடும். அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும், நமக்கு உராய்வு என்பது குறைவாக இருக்கும். வழுவழுப்பான தரை அப்படின்னு சொன்னா உராய்வு தன்மை குறைவாக இருக்கும். அதே பொருளினுடைய அந்த தரை என்பது ரொம்ப சொரசொரப்பா இருந்ததுன்னா உராய்வு என்பது அதிகமாக இருக்கும். புக்கு பேக் எல்லாம் நீங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் தூக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்திட்டே போவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது சீக்கிரமா பேக் என்ன ஆயிடும், வீணாயிடும் இல்லையா? அந்த மாதிரி அதனுடைய பொருளினுடைய என்னது லைஃப் பீரியட் ரொம்ப குறைஞ்சிரும். அது போல வெயிட், எடை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், நமக்கு ரொம்ப வந்து கஷ்டம். ஒரு சைக்கிள்ல பார்த்தா ரெண்டு பேர் ஈஸியா ஒருத்தர் டிராவல் பண்ணலாம், ரெண்டு பேர் டிராவல் பண்ணலாம். சின்ன குழந்தைங்க வெயிட் இல்லாம இருந்தா மூணு பேரு, நாலு அல்லது அஞ்சு பேரு டூ வீலர்ல டிராவல் பண்ணா என்ன ஆகும், அது அப்படியே டூ வீலர் இருந்தாலும் சைக்கிளா இருந்தாலும், சைக்கிள் ஓட்டுறவங்களா இருந்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? இதே டூ வீலரா இருந்தாலும் அது மூவ் ஆகும் போதே என்ன ஆகும், வெயிட்டா இருக்கும். இப்ப வாசல்ல வந்துட்டு நமக்கு நிறைய காய்கறி விற்கிறவங்க, பால் சப்ளை பண்றவங்க, அவங்க வண்டி எல்லாம் பாருங்களேன், அந்த வண்டி வருது அப்படின்னு சொன்னாலே நமக்கு அது தனி ஒரு நமக்கு அந்த சவுண்டே வித்தியாசமா இருக்கும். ஏன்னா ஹெவி வெயிட் அதுல என்ன பண்ணுவாங்க, லோடை ஏத்தி கொண்டு வராங்க. அப்ப அந்த வண்டியாகப்பட்டது அதனுடைய தேய்மானம் என்பது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நார்மலா ஒரே ஒருத்தர் தான் நார்மலா ஸ்மூத்தா டிராவல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த டயர் அந்த வண்டி என்ன ஆகும், சிங்கிள் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வண்டியினுடைய தன்மை என்பது ரொம்ப ஸ்மூத்தாவும் இருக்கும், ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணலாம். அதனுடைய உராய்வு என்பது நமக்கு குறைவாக இருக்கும். தொடுபரப்பு, இப்போ நமக்கு அது எந்த அளவுக்கு அது மேல இருக்கு ஏரியா.
ஏரியா அப்படிங்கும்போது அதனுடைய பரப்பளவு எவ்வாறு இருக்கு? ஒரு டயர் என்பது ரொம்ப அகலமாவும் இருக்கும், ரொம்ப குறைவா இருக்கும் இல்லையா? அதனுடைய பரப்பளவை பொறுத்து நமக்கு என்ன ஆகும், அதனுடைய தேய்மானம் என்பது கண்டிப்பாக மாறும். அப்போ குறிப்பிட்ட எடை இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு பொருள் இன்னொரு பொருளோட டச் ஆகுது, உராய்வுன்னு சொல்லுவோம். அப்ப அது எந்த அளவுக்கு அதுல வந்து இருந்தா என்ன ஆகும், அதுல வந்து குறைவான அதனுடைய தொடு பரப்பளவு பொறுத்து நம்ம மாத்தலாம் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய நன்மைகள் என்னென்னலாம் நமக்கு பாசிட்டிவ் திங்ஸ், இதனுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, சாலையில கண்டிப்பாக நம்மளால நடக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே இந்த ஃப்ரிக்ஷன் தான். உராய்வு இல்லாட்டி நம்மால நடக்கவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கு. எல்லா பொருளையும் நம்மால கிரிப்பா பிடிக்க முடியுது. பிடிக்காம நடக்க முடியுமா நம்மளால? ஒரு பிடிப்புன்னு இல்லாம வயசாயிடுச்சுன்னா ஒரு ஸ்டிக் யூஸ் பண்றோம், அது போல இந்த இடத்துல ஒரு பிடிப்பு இல்லாம எதையுமே செய்ய முடியாது. ஃப்ரிக்ஷன் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் then two wheelers எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்திலயுமே நான் பேனா கையில புடிச்சுதான் எழுதுறேன், இந்த இடத்துல கிரிப் இருக்கு, அதனாலதான் என்னால பிடிக்கவே முடியுது, இல்லைன்னா பிடிக்க முடியாது இல்லையா? தீமைகள்னு பார்த்தா அது ஈஸியா என்ன ஆகும், ஃபுல்லுமே டேமேஜ் ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிகமான நமக்கு வெயிட் எல்லாம் ஏத்தினோம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு ஆற்றல் இழப்பிற்கும் நமக்கு வந்து இதை வந்து என்ன பண்றோம், ஒரு ஒரு பாயிண்டா நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இதனுடைய டிஸ்அட்வான்டேஜஸ் ஒரு ஒன் ஆர் டூ பாயிண்ட் இருக்கு, அதை கூட நெக்ஸ்ட் கிளாஸ் நான் கண்டினியூ பண்றேன். ஸோ இன்னைக்கு பார்த்தது நமக்கு viscosity and then friction and then Pascal's law, மூணு கான்செப்ட் தான் பார்த்திருக்கோம், இம்பார்ட்டன்டான கான்செப்ட். நீங்க மீதி ரிமைனிங் டாபிக்ஸை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். இதை படிச்சுட்டு வாங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல இந்த லெசன்ல இருக்கக்கூடியது தான் நம்ம என்ன பண்ண போறோம், எம்சிக்யூ கொஸ்டின் கேட்க போறோம். So revise well, done well. Okay, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.